Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 43இல் யோபு புத்தகத்திலிருந்து மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. செவியானது எதை சோதித்து பார்க்கிறது? ஆப்ஷன் ஏ நியாயம், ஆப்ஷன் பி வார்த்தை, ஆப்ஷன் சி நிதானம், ஆப்ஷன் டி போஜனம். சரியான விடை ஆப்ஷன் பி வார்த்தை. வசன இருப்பிடம் யோபு 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 2. மனுஷன் எதை அனுபவிக்க பிறந்திருக்கிறான்? ஆப்ஷன் ஏ வருத்தம், ஆப்ஷன் பி இன்பம், ஆப்ஷன் சி மேன்மை, ஆப்ஷன் டி நடுக்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ வருத்தம். வசன இருப்பிடம் யோபு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 3. பாவிகளை பட்சிப்பது எது? ஆப்ஷன் ஏ காட்டுக்கழுதை, ஆப்ஷன் பி பாதாளம், ஆப்ஷன் சி காட்டுப்பன்றி, ஆப்ஷன் டி உஷ்ணம். சரியான விடை ஆப்ஷன் பி பாதாளம். வசன இருப்பிடம் யோபு 24ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 4. கற்களில் உருக்கி எடுக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ இரும்பு, ஆப்ஷன் பி வெள்ளி, ஆப்ஷன் சி பித்தளை, ஆப்ஷன் டி செம்பு. சரியான விடை ஆப்ஷன் டி செம்பு. வசன இருப்பிடம் யோபு 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. தேவன் எதை அணுவைப் போல ஏற பண்ணுகிறார்? ஆப்ஷன் ஏ மின்னல்களை, ஆப்ஷன் பி மலைகளை, ஆப்ஷன் சி நீர்த்துளிகளை, ஆப்ஷன் டி தண்ணீரை. சரியான விடை ஆப்ஷன் சி நீர்த்துளிகளை. வசன இருப்பிடம் யோபு 36ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 6. தன் முட்டைகளை மணலிலே அனலுறைக்க வைத்துவிட்டு போவது எது? ஆப்ஷன் ஏ தீக்குருவிகள், ஆப்ஷன் பி கழுகுகள், ஆப்ஷன் சி காட்டுப்புறாக்கள், ஆப்ஷன் டி கிளிகள்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ தீக்குருவிகள். வசன இருப்பிடம் யோபு 39ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். கேள்வி எண் 7. கடலை தைலம் போல கலக்கி விடுவது எது? ஆப்ஷன் ஏ பிகேமோத், ஆப்ஷன் பி திமிங்கலம், ஆப்ஷன் சி லிவியாதான், ஆப்ஷன் டி கடற்பாசி. சரியான விடை ஆப்ஷன் சி லிவியாதான். வசன இருப்பிடம் யோபு 41ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 31ஆம் வசனங்கள். கேள்வி எண் 8. கற்களை குடைவது எது? ஆப்ஷன் ஏ புற்கள், ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி மணல், ஆப்ஷன் டி காற்று. சரியான விடை ஆப்ஷன் பி தண்ணீர். வசன இருப்பிடம் யோபு 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 9. அஞ்சற்காரர் ஓட்டத்திலும் தீவிரமாயிருக்கிறது எது? ஆப்ஷன் ஏ நாட்கள், ஆப்ஷன் பி மலைகள், ஆப்ஷன் சி வேலைகள், ஆப்ஷன் டி மின்னல்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்கள். வசன இருப்பிடம் யோபு 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 10. சேற்றில் ஓங்கி வளருவது எது? ஆப்ஷன் ஏ மூங்கில், ஆப்ஷன் பி கோரைப்புல், ஆப்ஷன் சி நாணல், ஆப்ஷன் டி காட்டத்தி மரம். சரியான விடை ஆப்ஷன் சி நாணல். வசன இருப்பிடம் யோபு 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.